ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம், ஒரு சத்துள்ள ஆரோக்கியமான ஒரு சமையல், அதாவது பீட்ரூட் சாதம். இந்த பீட்ரூட் சாதம் வந்து பார்த்திங்கன்னா அரிசியை நல்லா களைஞ்சி வச்சுக்கலாம். பீட்ரூட்டை நல்லா துருவி வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு லேசாக வந்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அது கூட வெங்காயம் சேர்த்து வந்து வெங்காயம் அப்புறம் வேணும்னா நீங்கள் அதையும் கூட வறுத்துக்கலாம். வறுத்துட்டு கடுகு பெருங்காயம் இதெல்லாம் போட்டு உப்பு மஞ்சள் பொடி காரப்பொடி எல்லாத்தையுமே போட்டு வந்து பார்த்திங்கன்னா சாதத்தை வடித்து அதில் கிண்டியும் போட்டுக்கலாம். இல்லை சாத்து கூட வந்து சேர்ந்து வந்து போட்டுக்கலாம். காலையில் வந்து அப்படி தான் வந்து பண்ணேன். அரிசியை நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே அதில் போட்டு அப்புறம் உப்பு காரப்பொடி அதெல்லாம் வந்து போட்டு நல்லா கிண்டி இப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா கருவேப்பிலையெல்லாம் வந்து தூக்கலாம். இறக்கும்போது வந்து வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு கருவேப்பிலை பெருங்காயம் தனியாக போட்டு வந்து கிண்டிக்கலாம். நீங்கள் வந்து இது சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு சத்துள்ளது. ஏன்னா பீட்ரூட் அப்படிங்கிறது ரொம்ப சத்துள்ளது, அது ரொம்ப வந்து ஆரோக்கியமான ஒரு காய்கறி. அதனால் கண்டிப்பாக அந்த பீட்ரூட் சாதம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். வெங்காயம் வேணும்னா வந்து பார்த்திங்கன்னா தனியாக கூட நீங்கள் கடைசி நேரத்தில் வெங்காயத்தையும் கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி அதில் வந்து போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா லேசாக நெய் விட்டு வந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆரோக்கியமான சாப்பாடு வந்து வேளா வேளைக்கு நம்ம சாப்பிட்றது வந்து முக்கியம் கிடையாது. முடிஞ்ச வரை ஆரோக்கியமான ஒரு உணவை தான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம சாப்பிடணும். சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறோம் அது இது கண்டதை சாப்பிட்டா வந்து நமக்கு ஆரோக்கியம் வந்து உடல்நலம் தான் வந்து கேடு வரும். அதில் ஆரோக்கியமான சமையல் சாப்பிடும்போது தான் நம்ம உடம்பு வந்து நல்லாயிருக்கும். அதனால் எப்போவுமே வந்து வேக வச்ச காய்கறிகளை முடிஞ்ச வரை வேக வச்ச காய்கறிகளை வந்து சாப்பிடுங்க. எண்ணெய் வந்து எப்போவாவது வாரத்துக்கு ஒரு நாள் வந்து டேஸ்ட்டாக வந்து சாப்பிட்டா பரவாயில்ல. எப்போவுமே எண்ணெய் வச்சு வந்து சாப்பிடக்கூடாது. வேக வச்ச காய்கறிகள் சாப்பிடணும், பச்சை காய்கறிகள் சாப்பிடணும். அதே மாதிரி எல்லா காய்கறிகளும் சாப்பிடணும். ஒரே காய்கறி சாப்பிட்டா ஒரே சத்து தான் கிடைக்கும். ஒவ்வொரு காய்கறிலையும் ஒவ்வொரு சத்து இருக்கனால எல்லா காய்கறிலையும் வந்து சாப்பிடணும். இப்படி நிறையெல்லாம் வந்து இருக்குது. எல்லாமே வந்து சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், பீட்ரூட் சாதம் பண்ணி முடிச்சுட்டேன். கிண்டுறேன் பாருங்கள், எவ்வளோ வந்து செக்க செவேன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நெய் ஒரு ஸ்பூன் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு வந்து பார்த்திங்கன்னா வேணும்னா கடுகு உளுத்தம் பருப்பு வெங்காயம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வதக்கி அது மேலே போட்டுட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் வந்து உங்களுக்கு எந்தெந்த வீடியோ பிடிக்குமோ அதையெல்லாம் பாருங்கள். சீரியல் போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் சமையல் வந்து போட்டிருக்கேன், மற்றபடி சுற்றுறது அப்படி இப்படி நிறைய வந்து போட்டிருக்கேன். எல்லாமே பார்த்து கண்டிப்பாக வந்து ஆதரவு கொடுங்க. உங்கள் ஆதரவுக்கு வந்து பார்த்தா நன்றி. ஃபுல் வீடியோவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.